ரீசென்ட்டா ஆடியோ லான்ச் நடந்தது. நெறைய ஃபேன்ஸ் வந்து ஒரே ஃபீலிங்ஸ்ல இருக்கிறாங்க. இதுதான் லாஸ்ட் படம் அப்படின்னு சொல்லி.
எனக்கு கூட கண்ணெல்லாம் அப்படியே கலங்குது.
என்னதான் இருந்தாலும் ஒரு 80,000 பீப்பிள் ஆடியோ லான்ச்க்கு அதுவும் வேற நாட்டுக்கு போயி இது பண்ணியிருக்காங்கன்னா, அதெல்லாம் வந்து ரொம்ப எமோஷனலா அதெல்லாம் இருந்துச்சு பாக்க வீடியோஸ் பாக்குறதுக்கு.
ம். அட்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இல்ல, இல்ல.
எவ்வளவு லவ் பண்றாங்க, அவங்கள எவ்வளவு ரசிக்கிறாங்க.
இல்ல, ஆனா உண்மையாவே தமிழ் சினிமாவுக்கு வந்து விஜய் வெளில போறது வந்து பெரிய இழப்பு தான்.
அந்த
ஏன்னா, கோவிட் முடிஞ்சதுக்கு அப்புறம் மாஸ்டர்ன்னு ஒரு படம் வரலன்னா, யாருமே தியேட்டருக்கு போற பழக்கமே விட்டு போயிருக்கும்.
ஆமாமா. ம்.
சோ கோவிட் முடிஞ்சு மாஸ்டர் தியேட்டருக்கு வந்துச்சு.
ம். ரொம்ப நல்ல நல்ல பிலிம்ஸ் குடுத்துருக்காங்க.
ஆ. ஆ.
நெறைய ஃபேன்ஸ் வேற.
சோ ஒரு நம்பிக்கையான ஸ்டார் இல்லையா?
ம். ஆமாமா.
எல்லாருக்கும் எல்லா எல்லா விதமான ஆட்களுக்கும் புடிச்ச ஒரு ஸ்டார் அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம்.
கரெக்ட். புடிச்ச ஒரு ஸ்டார். ம். லெஜண்ட். ம்.
ஆனா பிலிம் ஓரியன்டடாவுமே லாஸ், ஃபேன்ஸுக்குமே.
கரெக்ட், கரெக்ட். அந்த அட்லீஸ்ட் நான் வந்து யாரோ ஒருத்தவங்களுக்காண்டி போறேனோ இல்லையோ, இவ்ளோ பேர் ஒருத்தவங்கள ரசிக்கிறாங்கன்னா, அத பார்த்திருந்தாங்கன்னா எப்படி இருந்திருக்கும்?
ம். ஆ.
அதெல்லாம் வேற லெவல் எனர்ஜியா இருந்திருக்கும்.
நேர்ல விட்னஸ் பண்ணியிருந்தாமே இன்னுமே நல்லா.
கண்டிப்பா சூப்பரா இருந்திருக்கும்.
ஆனா அதான் அடுத்து தலைவர் வந்து எல்லாத்துக்கும் எலக்ஷன்லாம் வரப்போகுது. சோ செங்கோட்டையன் வந்த மாரி இன்னும் நெறையா ஏடிஎம்கே லீடர்ஸ் நெறைய பேர் வருவாங்க அப்படின்னு செங்கோட்டையன் சொல்லியிருக்காங்க.
ம்.
அதே நேரத்துல டிவிகே வந்து இனிமே 2026 எலக்ஷன்ல வந்து என்ன ஆகப்போகுது?
சூப்பரா பண்ணுவாங்கன்னு நம்புறோம்.